Hi everyone, welcome to my YouTube channel. இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது Bigg Boss season ஃபோர்ல எபிசோட் சிக்ஸ்டீன். இந்த வீடியோ பார்க்குற என்னோட குட்டி குட்டி கொஞ்சம் கொஞ்சம் ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு அறிவிப்பு என்னன்னா, இன்னிலிருந்து இந்த பிக் பாஸ் வீடியோஸ் எல்லாமே அந்த பிக் பாஸ்ல என்ன நடந்துச்சோ அதை வந்துட்டு நானே நடிச்சு அது வந்துட்டு என்ன நடந்துச்சு, அதுக்கு வந்துட்டு என்னோட மைண்ட் வாய்ஸ் என்னது அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோல வந்துட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ யூஸ்வலாக நான் பேசிட்டே இருக்கிறது உங்களுக்கு சம்டைம்ஸ் போரிங்கா இருக்கலாம், அல்லது என்னோட வீடியோ லென்த் ரொம்ப அதிகமாக இருக்கலாம். ஸோ அதெல்லாம் ஷார்ட் பண்றதுக்காக ஒரு குட்டி டிஸ்க்ளைமர் மட்டும் கொடுத்துடுறேன். அந்த சீனை அப்படியே நான் வந்துட்டு அவங்க என்ன பண்ணாங்கிறத நடிச்சு காமிக்கிறேன். இந்த அந்த இடத்துல நான் வந்துட்டு ஒரு ஓரமா உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன்னா என்னோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோ நான் கொடுக்க போறேன். ஸோ இன்றைக்கு பார்த்துட்டீங்கன்னா பிக் பாஸ்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் சாங்குக்கு எல்லாருமே எந்திரிச்சு டான்ஸ் ஆடிட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் வீக்கே பிக் பாஸ் சாங்குக்கு டான்ஸ் ஆடலைங்கிற ஒரே காரணத்துக்காக பிக் பாஸ் வந்துட்டு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் லிஸ்ட் பண்ணிட்டாரு. ஸோ எல்லாருமே டான்ஸ் பண்ணாங்க. டான்ஸ் பண்ணி முடிச்சோடனே பார்த்துட்டீங்கன்னா sanam ஷெட்டியும் Suresh சக்கரவர்த்தியும் வந்துட்டு ஒரே டீம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது Suresh சக்கரவர்த்தி வந்துட்டு வாஷ் பேஷன்ல இருந்துட்டு துணியெல்லாம் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப என்ன நடந்துச்சுன்னா, சார் எல்லாரும் எச்சு துப்புற இடம், அதுல போய் இருந்துட்டு நீங்க வந்துட்டு துணியை வாஷ் பண்றீங்களே சார், நான் வேணா கொடுங்க, நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி தரேன் சார், உங்களுக்கு குனிய முடியலன்னு சொல்றீங்களா, நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி தரேன் சார். ஏமா எனக்கு வந்துட்டு என் வேலையை மத்தவங்க பாக்குறது என்னவோ வெஜிடபிள பாக்குற மாதிரி தோணுது, என் வேலையை நான் தாமா பார்ப்பேன், காலையிலேயே ஒன்று சண்டை போடுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, நான் போயிட்டு வரேன். ஸோ இந்த சீன்ல பாத்துட்டீங்கன்னா ஒரு எச்சு துப்புற இடத்துல போய் வாஷ் பண்றீங்களே, உங்க துணி தானே வேஸ்டா போகும், நானே உங்களுக்கு துவைச்சு தரேன்ட்டு ஒரு நல்ல எண்ணத்துல தான் sanam ஷெட்டி கேட்கறாங்க. ஆனா அதுக்கு Suresh சக்கரவர்த்தி தேவையே இல்லாம டென்ஷன் ஆகிட்டு போறாங்க. இன்னைக்கு மட்டும் இல்ல, பல எபிசோட்ஸ்ல நம்ம பார்த்தாச்சு, Suresh சக்கரவர்த்தி வந்துட்டு கண்டினியூஸா sanam ஷெட்டி கார்னர் பண்றாங்க. அவங்க சகவாசமே வேண்டாங்கிற அளவுக்கு ஒதுக்குறாங்க. இப்போ இங்க நடந்த சீனை வந்துட்டு Suresh சக்கரவர்த்தி நேரா போய் balaji போய் பெட்ரூம்ல சொல்றாங்க. Balaji because it is Sanam, so வந்துட்டு ஓவரா கத்துறாங்க. யார் இது, ஒரு பெரியவர் வந்துட்டு துணி துவைக்க முடியாதுன்னு சொல்றதை கூட கேட்க முடியுங்களா? இது என்ன பிக் பாஸ் ரூல், இது வந்துட்டு கேப்டனா இருந்தா என்னனாலும் சொல்லலாமா, ஒரு வயசானவருக்கு வந்து துணி துவைக்க முடியாதா அப்படி இப்படின்ட்டு sanamங்கிற ஒரே காரணத்துக்காண்டி ஓவரா கத்துறாங்க. இதே இது ரியோட்ட போய் சாதாரணமா சொல்றாங்க. ஆனா sanam ஷெட்டி விஷயங்கிறதுனால ஓவரா கத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் Suresh சக்கரவர்த்தி சொல்லிச்சு, அப்பா அவன்கிட்ட சொல்லுது எனக்கு பிரச்சனை ஆக்கிடுவ போல இருக்குன்னு சொல்லிட்டு balaji வந்துட்டு உடனே போயிட்டு Suresh சொன்னாங்க. ரியோ வந்துட்டு துவைக்கணும் துவைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. sanam ஷெட்டிட்ட கேப்ரியல்லா balaji எல்லாரும் வந்து கேட்கறாங்க. யாருமே sanam ஷெட்டி நியாயத்தை புரிஞ்சுக்கல. sanam ஷெட்டி கேட்கிற ஒரே ஒரு விஷயம், எல்லாரும் வாஷ் பேஷன்ல பல் தேய்ச்சி துப்புறாங்க, ஒரு எச்சு துப்புற இடத்துல போய் கையை வச்சு துணி துவைச்சிட்டு இருந்தா அவங்களுக்கு தானே அஃபெக்ட் ஆகும்னு ஒரு கன்சர்ன்ல சொன்னதுக்கு Suresh சக்கரவர்த்தி சொல்றாங்க, என்னோட பர்சனலா அவனுக்கு தலையிடாதமா, நீ எனக்கு துவைக்கிறதுக்கு நீ யாரு, நீ என்கிட்ட கேட்காத அப்படி இப்படின்னு ஓ ஓன்னு கத்திட்டாங்க. ஆனா அந்த இடத்துல கூட sanam ஷெட்டி வந்துட்டு காமன் கம்போஸ்டா, ஓ ஓகே உங்களுக்கு வந்துட்டு பர்சனலா நான் நான் பேசுறது பிடிக்கலங்கன்னு வேணும்னே கார்னர் பண்றீங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அந்த பக்கம் போகாம இருந்தா sanam ஷெட்டிக்கு நல்லது. அது போக sanam ஷெட்டியை தொடர்ந்து எல்லாரும் கார்னர் பண்றதுனால அவங்க எல்லாரும் தான் வில்லனா மாற போறாங்களே தவிர sanam ஷெட்டிக்கு நல்ல ஒரு மார்க்கெட் வரப்போதோ, ஓவியா மாதிரி ஒரு ரேஞ்ச் வரப்போதோன்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம sanam ஷெட்டி வந்துட்டு பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. என்னன்னா, குனிஞ்சு துணி துவைக்க முடியலன்னு சொல்றாங்க, ஆனா வந்துட்டு டாய்லெட்டை மட்டும் கிளீன் பண்றேன்னு சொல்றாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு மனுஷனுக்கு வந்துட்டு குனிஞ்சு இருந்து ஒரு துணியை முக்கி எடுத்து துணி துவைக்க முடியாதுங்கிற பட்சத்துல டாய்லெட் மட்டும் எப்படி அவ்வளவு நேரம் குனிஞ்சிருந்து கிளீன் பண்ண முடியும்? இது கேட்டது ரொம்ப நியாயமான கொஸ்டின். இதை வந்துட்டு கேப்ரியலா டைரக்டா போய் உள்ள பத்த வச்சுட்டாங்க. உள்ள பத்த வச்சதுக்கு Suresh சக்கரவர்த்தி சொல்றாங்க, எம்மா என்கிட்டலாம் நீ வச்சுக்கிடாத, வச்சுக்கிட்டு வகுந்துருவேன் வகுந்துன்னு சொல்லிட்டு போறாங்க. Because Sanam ஷெட்டிக்கு வந்துட்டு அவ்வளவு தமிழ் தெரியல, இந்த வகுந்துருவேங்கிறதுக்குலாம் அர்த்தம் தெரியலங்கிறதுனால அந்த பொண்ணு சும்மா இருக்கு. இதே வார்த்தையை வேற ஒரு தமிழ் தெரிஞ்ச ஒரு பொண்ணுகிட்ட கேட்டா சும்மா விட்டுருக்குமா? sanam வந்துட்டு நம்ம ஆஸ் ஆஃப் now இவ்வளவு எபிசோட்ஸ்ல பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிருக்காங்க. எல்லா பிரச்சனைகளையும் தான் பக்கத்துல இருக்கிற நியாயத்தை கேமரா முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு அவங்க ட்ரை பண்றாங்க. தான் பக்கத்துல நியாயமும் இருக்கு, அதனால அவங்க நியாயத்தை சொல்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ரொம்ப ஸ்போர்ட்டிவாவே அது பகை வந்தாலும் திரும்ப ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறாங்க, அதை ஃப்ரெண்டா கூட ஆயிக்கிறாங்க. ஆனா Suresh சக்கரவர்த்தி ரொம்ப ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க, அதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. ஆனா ஸ்ட்ராட்டஜி எல்லாமே ஃபேரா இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அப்ளாஸ் வரும். அந்த ஸ்ட்ராட்டஜி எப்போ அந்த ஃபேர் லைனை கிராஸ் பண்ணி கொஞ்சம் மோசமான லைனுக்கு போகுதோ அப்பவே பேக் ஃபயர் ஆரம்பிச்சிடும். அது தெரியாம Suresh சக்கரவர்த்தி நேத்து கமல் சார் பாராட்டிட்டாங்கன்னு ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுட்டு ரொம்ப பண்றாங்களோ அப்படின்னு இந்த எபிசோட் மூலமா தெரிஞ்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் மண்டே வந்துட்டு நாமினேஷன் பண்ணுவாங்க. ஸோ நாமினேஷனுக்கு உள்ள போயாச்சு. நாமினேஷன் பாத்தீங்கன்னா ரியோ வந்துட்டு கேப்டனா இருக்கிறதால நாமினேட் பண்ண முடியாது. அர்ச்சனா வந்துட்டு நியூ என்ட்ரிங்கிறதால அவங்க நாமினேட் பண்ண முடியாது. sanam மற்றும் வேல்முருகன் வந்துட்டு லாஸ்ட் வீக் டெய்லி டாஸ்க்ல வின் பண்ணதால அவங்கள இந்த வீக் வந்து நாமினேட் பண்ண முடியாது. அந்த வகையில பாத்தீங்கன்னா கன்ஃபெஷன் ரூம்ல போய் ஒவ்வொருத்தரும் எல்லாத்தையும் நாமினேட் பண்ணாங்க. அதுல அதிகமான ஓட்டுகள் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆரிக்கும் Sureshக்கும். Suresh சக்கரவர்த்திக்கு எதுக்கு அதிகமான ஓட்டுகள்னா அவர் அதிகமா பேசுறாரு, ரொம்ப நெகட்டிவா இருக்கிறாரு, அவர் இருக்கிற இடத்துலயே ஃபைட் வருதுங்கிற காரணத்துக்காண்டி. ஆரிக்கு எதுக்குன்னா அவர் அட்வைஸ் பண்றாருங்கிற ஒரே காரணத்துக்காண்டி, ரொம்ப லென்த்தா பேசுறாருங்கிற ஒரு காரணத்துக்காண்டி. ஆரிக்கும் Sureshக்கும் பாத்தீங்கன்னா மொத்தம் ஒன்பது வாக்குகள் வந்திருக்கு. அதுக்கு அடுத்தாப்புல ஆஜித்துக்கு பாத்தீங்கன்னா ஐந்து வாக்குகள் வந்திருக்கு. ஆஜித்துக்கு எதுக்குன்னா அவங்களுக்கு வந்துட்டு அந்த எவிக்ஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கு. சோ எனிவே அதை கொஞ்சம் சீக்கிரமா யூஸ் பண்ணாதான் அதுக்கப்புறம் கேம்ல விளையாடும் போது ஆஜித்துக்கு வந்துட்டு அந்த பாஸ் இருக்காது. அது மூலியமா ஈஸியா வந்துட்டு நம்ம கேம் மத்தவங்க ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்கிறதுக்காண்டி ஆஜித்தை நாமினேட் பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா அனிதாவை நாமினேட் பண்ணிருக்காங்க. நாலு வாக்குகள் வந்திருக்கு. அனிதாக்கு வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம், சின்ன ஒரு விஷயத்தை கூட பெருசாக்குறாங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அனிதாவை நாமினேட் பண்ணிருக்காங்க. அப்புறம் balajiயை ரெண்டு பேர் நாமினேட் பண்ணாங்க. ரெண்டு பேர் சொன்ன ரீசனும் ரொம்ப ரொம்ப கரெக்ட். ஆனா balaji வந்துட்டு அந்த முகத்தை மறைச்சிட்டு அவங்களே ஒரு மாஸ்க் போட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா மத்தவங்களை வந்துட்டு balaji வந்துட்டு மாஸ்க் மாஸ்க்னு தொடர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு மக்கள் வந்துட்டு balajiயோட உண்மையான முகத்தை தெரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல. இந்த டைம் வந்துட்டு பிக் பாஸ் நாமினேஷன் ஆன கண்டஸ்டன்ஸ் சொல்லும் போதே எத்தனை யார் யாருக்கு எத்தனை எத்தனை ஓட்டுகள்னு அவரே அறிவிச்சிட்டாரு. அது போக என்ன காரணத்துக்காண்டி பண்ணாங்கன்னு சொல்லிட்டாங்க. எவிக்ஷன் ப்ரீ பாஸ் இருக்கிறது, ரொம்ப நெகட்டிவா பேசுறாங்க, ரொம்ப ஃபைட் பண்றாங்க, அவங்க இருக்கிற இடத்துல எப்பவுமே சண்டை இருக்குது, ரொம்ப லென்த்தா பேசுறாங்க, ரொம்ப அட்வைஸ் பண்றாங்கிற காரணத்தினால ஆரி மற்றும் Suresh சக்கரவர்த்திக்கு ஒன்பது வாக்குகளும், ஆஜித்துக்கு ஐந்து வாக்குகளும், அனிதாக்கு நான்கு வாக்குகளும், balajiக்கு இரண்டு வாக்குகளும் உள்ளன அப்படின்ட்டே பிக் பாஸ் சொல்லிட்டாரு. சோ இதுக்கு மேல என்ன வேணும், எல்லாருமே கெஸ் பண்ணிடுவாங்க யார் யார் நம்மள நாமினேட் பண்ணிருக்காங்கன்னு தெரியும். அதுவும் எஸ்பெஷலி ஆரிக்கும் Suresh சக்கரவர்த்திக்கும் ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஒன்பது வாக்குகள் போச்சுன்னா அந்த வீட்டுல இருக்கிற மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் வந்து ஓட் பண்ணிருப்பாங்க. அதுக்கு பிறகு இன்றைய டாஸ்க் பாத்துட்டீங்கன்னா ஒரு டெய்லி டாஸ்க் என்னன்னா சொல்றியா இல்ல செய்றியா. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா ட்ரூத் ஆர் டேர். கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ஒரு ட்ரூத் சொல்லணும் இல்ல டேர் பண்ணணும். அதுல என்ன ட்விஸ்ட்னா இப்ப நாமினேஷன் ஆன அஞ்சு கண்டஸ்டன்ஸ் தான் கொஸ்டின் கேட்பாங்க, நாமினேஷன் ஆகாத பதினோரு பேர் தான் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஆனா இப்படி சொன்ன பிக் பாஸ் சொன்ன ரூல்லையுமே நம்ம Suresh சக்கரவர்த்தி ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டாங்க. என்னன்னா ரியோட்ட வந்துட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க, நீங்க வந்துட்டு யாரெல்லாம் நாமினேட் பண்ணணும்னு விரும்பப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆஜித் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க. அப்படி கேள்வி கேட்கும் போச்சுல ரியோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் Suresh சார் தான் சொல்றாங்க. Suresh சார் உடனே என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்துட்டு எங்களை நீங்க சொல்லக்கூடாது, எங்க கொஸ்டினே எப்படின்னா இந்த பதினோரு பேர்ல நீங்க யாரை நாமினேட் பண்றீங்கன்னு சொல்றாங்க. உடனே ரியோ சொல்றாங்க, பதினோரு பேரை நான் எதுக்கு சொல்லணும், நான் வந்துட்டு இங்க இருக்கிற எல்லாத்தையும் தான் சொல்ல விரும்புறேன்னு சொல்றாங்க. ஆனா Suresh சக்கரவர்த்தி என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட கொஸ்டினே எப்படின்னா அங்க இருக்கிற பதினோரு பேர்ல நீங்க நாமினேஷன் மூணு பேரை பண்ணணும், அந்த மூணு பேர் யாருன்னு மாத்திட்டாங்க. சோ ரியோ உடனே ரொம்ப டென்ஷன் ஆங்க. அதான் நம்ம ப்ரோமோல பார்த்தோம், எப்படி Suresh சக்கரவர்த்தி sanam ஷெட்டியை பார்த்தாலே கடுகடுன்னு நிக்கிறாங்களோ அதே மாதிரி ரியோ வந்துட்டு Suresh சக்கரவர்த்தியை பார்த்தாலே கடுகடுன்னு நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் கொஸ்டினே பாத்தீங்கன்னா வேல்முருகனுக்கு வந்துட்டு கேட்டாங்க, நீங்க வந்து சொல்றீங்களா செய்யறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் வந்து செய்யறேன்னு சொன்னாரு. சோ டேர் கொடுத்தாங்க. டேர் என்னன்னா, உங்களுக்கு பிடிக்காத மூணு கண்டஸ்டன்ஸ் மூஞ்சில இந்த ஃபோம் வச்சு நீங்க ஒரு மீசை வரையணும் அப்படின்னு சொல்லிட்டு. வேல்முருகன் ஆஸ் யூஷுவல் அவங்க டிப்ளமசில வேற லெவல்ல இருப்பாங்க. சோ யாரை நம்மள நாமினேட் பண்ணோம்னா அவங்க வந்து நம்மளுக்கு திருப்பி கேட்க மாட்டாங்க, அது திருப்பி நம்மகிட்ட டென்ஷன் ஆக மாட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க யாரை பண்ணாங்கன்னா sanam, ரம்யா பாண்டியன் மற்றும் சோம்சேகர் மூஞ்சில வந்துட்டு மீசை வரைஞ்சாங்க. சோ அதுலயே ரொம்ப தெரிஞ்சுட்டு அவங்க டிப்ளமசி தான்ட்டு. ஆனா அவங்க டிப்ளமசின்னு சொன்னதுக்கு எனக்கு அவ்வளவு கோவப்பட்டு அவ்வளவு கத்து கத்துனாங்க, எதுக்குன்னே சத்தியமா புரியல. ஆனா மேபி எல்லாருமே அவங்க சொல்ல சொல்ல அவங்க கடுப்பாயிட்டாங்க. அந்த வகையில நம்ம சிவானியை நம்ம பாராட்டுறோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டேலயே அத்தனை பேர் ஹார்ட் பிரேக் கொடுத்தாங்க, ஃபர்ஸ்ட் வீக்லயும் கொடுத்தாங்க, டில் டேட் எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. Thank God இந்த வாரம் வந்து சிவானி நாமினேட் ஆகல, என்னன்னு தெரியல. ஆனா இன்னுமே அவங்க வந்துட்டு அமைதியா இருக்கிறாங்க அமைதியா இருக்காங்கன்னு கம்ப்ளைண்ட் இருக்கு. ஆனா அது பத்தொன்பது வயசு பொண்ணாலும் என்னதான் எல்லாரும் சொன்னாலும் நம்ம நம்ம பாட்டிக்கு இருப்போம்டா அப்படிங்கிற மாதிரி ஜாலியா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா வேல்முருகன் வந்துட்டு அது பர்ஸ்ட் அவுட் ஆயிடுச்சு. பட் அவங்க ஆர்குமெண்ட்லயே ஒரு பாயிண்ட் இருக்கு, என்னன்னா ஒருத்தங்க பேசாமலே இருந்தாங்கன்னா அமைதியா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஒருத்தங்க பேசிட்டே இருந்து நீங்க அட்வைஸ் பண்ணி சாவடிக்கிறீங்க நாமினேட் பண்ணிடுறாங்க. அல்லது sanam ஷெட்டி எல்லா விஷயத்திலும் வந்து மூக்கு நுழைக்கிறீங்க அவங்களையும் நாமினேட் பண்ணிடுறாங்க. அப்ப பேசணுமா பேசக்கூடாதா? அப்புறம் அர்ச்சனாட்ட கேட்டாங்க. அர்ச்சனாட்ட கேட்கும் போச்சுல வந்துட்டு நீங்க சொல்றீங்களா செய்றீங்களான்னு சொல்லும்போது சொல்றேன்னு ட்ரூத்தை சொல்ற சொல்றாங்க. இந்த வீட்டுல யாரெல்லாம் மாஸ்க் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அப்ப அர்ச்சனா யாரை சொன்னாங்கன்னா வேல்முருகன், சிவானி மற்றும் ரியோ. சிவானிக்கு கொடுத்த ரீசன் என்னன்னா அவங்க வந்துட்டு டான்ஸ் ஆடும் போச்சுல தனியா போய் டான்ஸ் ஆடுறாங்க, அப்பதான் தனி அட்டென்ஷன் கிடைக்குங்கிறது. ஸோ பிக் பாஸ்ல நம்ம அட்டென்ஷனுக்காக தான் போயிருக்கோம். ஸோ அதுக்கு வந்துட்டு சிவானி இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்கன்னா நம்ம கண்டிப்பா சிவானியை பாராட்டணுமே தவிர சிவானி அதுக்கு மாஸ்க்னு நம்ம சொல்ற அளவுக்கு பெரிய விஷயம் இல்லை. பட் எல்லாருக்குமே இங்க ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ்னு ஒவ்வொருத்தரும் நினைச்சிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி அர்ச்சனா வந்துட்டு வெளியே இருந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. ஸோ கண்டிப்பா தெரியும் மக்கள் சப்போர்ட் வந்துட்டு சிவானிக்கு எவ்வளவு இருக்குன்ட்டு. ஸோ சிவானியை வந்துட்டு அவங்க நல்லா இருக்காங்கிற ஒரே காரணத்துக்காண்டியே டார்கெட் பண்றாங்க. பட் சிவானி வந்துட்டு எந்த பிரச்சனைக்குமே வாலண்டியரா போறது இல்ல, வர்ற பிரச்சனையும் விடுறது இல்ல. அதனால சிவானி வந்துட்டு ரொம்ப நாள் இந்த வீட்டுல இருப்பாங்கன்னு நம்ம நம்பிப்படுகிறது. அதுக்கப்புறம் நம்ம நிஷா வந்தாங்க. நிஷாக்கு கொடுத்த ட்ரூத் என்னன்னா, இந்த வீட்டுல ரெண்டு பேரை வந்து நம்ம செலக்ட் பண்ணோம் எப்படின்னா நோ கமெண்ட் சிம்பிளி வேஸ்ட், அது போக ரெண்டு பேரை சொல்லணும் நமத்து போன பட்டாசுகள்ன்ட்டு. அப்புறம் ஒருத்தரை நாமினேட் பண்ணணும். இதை கேட்டு நிஷா செம கடுப்பாயிட்டாங்க. என்னன்னா எல்லாருக்கும் மூணு பேர்னு சொல்றீங்க, எனக்கு மட்டும் அஞ்சு பேரு, அப்புறம் அஞ்சு பேரை நாமினேட் பண்ணிட்டு மீதி ஆறு பேர்ட்ட போய் ஈனா பல்ல காட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னது ரொம்ப நியாயம். இது வந்துட்டு ரொம்ப பார்ஷியலா இருக்கக்கூடாது. பட் வந்துட்டு இந்த நாமினேட் ஆன அஞ்சு பேருமே என்ன சொல்றாங்கன்னா நாங்க சொல்றதா நீங்க செய்யணும், இதுதான் டாஸ்க்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃபைனலி நிஷாவும் அதை பண்ணாங்க. நாமினேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரம்யா பாண்டியனை செலக்ட் பண்ணாங்க. இந்த இடத்துலயும் பாத்துட்டீங்கன்னா என்னதான் குரூப்பிசம் இல்ல இல்லைன்னு சொன்னா கூட நிஷா வந்துட்டு ரியோ சொல்றவங்களே தான் நாமினேட் பண்றாங்க. லாஸ்ட் சீசன் பாத்துட்டீங்கன்னா சாண்டியும் கவினும் ரெண்டு பேருமே ஒரே ஒருத்தர் தான் நாமினேட் பண்றாங்க. அதே மாதிரி ரியோவும் நிஷாவும் எப்பவுமே ஒருத்தர் தான் நாமினேட் பண்றாங்க. அவங்க சொல்ற ரெண்டு பேருமே சொல்ற ஒரே கண்டஸ்டன்ஸ் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ரியோவும் ரம்யா பாண்டியன் தான் நாமினேட் பண்ணாங்க.
அதே மாதிரி நிஷாவும் இன்னைக்கு வந்துட்டு இந்த டாஸ்க்ல நாமினேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரம்யா பாண்டியனை தான் நாமினேட் பண்ணிருக்காங்க. ஸோ இதுக்கு பேர் குரூப்பிசம் இல்லாம என்னது? ஸோ இந்த டாஸ்க் வந்துட்டு ரியோ வந்துட்டு கொஞ்சம் Suresh சக்கரவர்த்தி ரொம்ப ரூடா பேசினோடனே Suresh சக்கரவர்த்தி இந்த இடத்த விட்டு எந்திரிச்சு வெளியே போயிட்டாங்க. வெளியே போயிட்டு கேமரால சொல்றாங்க, ஏயா இந்த சிம்பிள் டாஸ்க்லயே இவ்வளவு பெருசா கொளுத்தி போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏஜ்ட் ஆனதாலேயோ என்னமோ தெரியல, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. நம்மள அவங்களுக்கு இது சின்ன சின்ன விஷயமா இருக்கு, பாக்குற மக்களுக்கா இருக்கட்டும், அதுல இன்வால்வ் ஆயிருக்கிற கண்டஸ்டன்ஸுக்கா இருக்கட்டும், அவங்களுக்கு இது பெரிய பிரச்சனை. நம்ம நேம் டேமேஜ் ஆயிருமோ, நம்மளுக்கு கெட்ட பேர் வந்துருமோ, நம்ம ஃபேமிலிக்கு கெட்ட பேர் வந்துருமோன்னு ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பயத்துல அவங்க பீதியில இவங்க வந்துட்டு ஹோலி கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் sanam வந்து நிக்கிறாங்க. sanamக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வந்துட்டு அங்க இருந்து நாமினேட்டட் ஆன அஞ்சு பேருமே யாரை சொல்றாங்கன்னா, Suresh சார் நீங்க கேளுங்கன்னு சொல்ல முடியும். Suresh சார் கேட்கவே மாட்டாரு. அப்போ வந்துட்டு ஆரி உண்மையாவே டென்ஷன் ஆயிட்டு, நீங்க என்ன சார் எதுவுமே கேட்க மாட்டீங்க, இப்ப நீங்க சேஃப் கேம் பண்றீங்களா, நாங்கெல்லாம் கெட்டவங்க நீங்க மட்டும் கரெக்டா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஆரி ப்ரோ டென்ஷன் ஆகுறாங்க. சோ அதுக்கப்புறம் ரொம்ப ரூடா இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு யார் சொல்றா, Suresh சக்கரவர்த்தி வந்துட்டு ரூடா இருக்க கூடாதுன்னு ஆரிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் Suresh சக்கரவர்த்தி அவங்களாவே ஒரு கேள்வி கேட்கறாங்க. என்னன்னா, இந்த வீட்டுல நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு யாரெல்லாம் வந்துட்டு வேஷம் போட்டுட்டு இருக்காங்க மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. அதுக்கு வந்துட்டு sanam ஷெட்டியும் வந்துட்டு அர்ச்சனா மற்றும் சம்யுக்தாவை செலக்ட் பண்றாங்க. அப்புறம் கேபி வராங்க. கேபிக்கு என்ன கொஸ்டின் கேட்கறாங்கன்னா, உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பண்றாங்க யாருன்னு கேக்குறாங்க. அதுக்கு கேபி யாரை செலக்ட் பண்றாங்கன்னா ரம்யா பாண்டியன், சோமசேகர் மற்றும் வேல்முருகன் சொல்றாங்க. இந்த இடத்துலதான் வேல்முருகன் செம டென்ஷன் ஆகி கத்து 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 கத்துன்னு கத்துறாங்க. அது கேபி ஒரு எக்ஸ்பிளைன் கொடுத்தாலும் வேல்முருகனோட பாயிண்ட் என்னன்னா, அமைதியா இருந்தா அமைதியா இருக்குன்னு சொல்றீங்க, கத்தனா கத்தனான்னு சொல்றீங்க, அப்ப எப்படிதான் இருக்க முடியும்? ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா தானே நம்ம ஏதாவது சொல்ல முடியும். பிரச்சனையே இல்ல, எனக்கு யார்ட்டையும் எந்த வம்புமே இல்ல, வம்புமே இல்லாம இருக்கும்போது சும்மா சும்மா போய் என்னத்த பண்ண முடியும் அப்படி இப்படின்னு வேல்முருகன் செம கத்து கத்தி ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ஸும் கூல் பண்ணிட்டு இருக்காங்க. அர்ச்சனா இருந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அமைதியா இரு, பத்து நிமிஷம் அமைதியா இருன்னு அவ்வளவு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சைடு பாத்துட்டீங்கன்னா balaji முருகதாசும் நம்ம Suresh சக்கரவர்த்தி வந்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. சிரிச்சிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம Suresh சக்கரவர்த்தி கேமராவை பத்தி சொல்றாங்க, அங்கேயும் கொளுத்தி போடுற இங்கேயும் கொளுத்தி போடுறீங்களே பிக் பாஸ்ன்னு சொல்றாங்க. இந்த இன்பிட்வீன் கேப்ல balaji முருகதாஸ் தொடர்ந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு Suresh சக்கரவர்த்தி சொல்றாங்க, balaji இவ்வளவு சிரிக்காத, அப்புறம் வந்துட்டு இவ்வளவு பிரச்சனை நடக்கும் போது நீ சிரிக்கியன்னு கேட்பாங்கன்னு சொல்லும் பட்சத்துல balaji முருகதாஸ் Suresh சக்கரவர்த்தி டென்ஷன் ஆகிறாங்க. நீங்க இந்த இடத்துல ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணாதீங்க, சும்மா இந்த வேலை என்ன வச்சுக்காங்கிற மாதிரி அங்கே அகைன் டென்ஷன் ஆகிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா இந்த கேம் விளையாடுற ரெண்டு பேர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, Suresh சக்கரவர்த்தி மற்றும் balaji முருகதாஸ். இவங்களுக்கு இந்த வீட்டுக்குள்ள யாரு கூடயுமே செட் ஆகாதோ எண்ட் ஆஃப் the டே அப்படின்னு தான் தோணுது. இந்த வீக் வரைக்கும் எல்லாரும் சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியலாம், போக போக சப்போர்ட் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா Suresh சக்கரவர்த்திக்கு ஆல்ரெடி அவங்க போன லாஸ்ட் வீக்லயே எவிக்ஷன் ஃப்ரீ பாஸ்ல வந்துட்டு அவங்க ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றதால ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டுமே அவங்க எது பண்ணாலும் ஸ்ட்ராட்டஜி தாங்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப balaji முருகதாஸோட உண்மை முகமும் இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாத்துக்கும் தெரிய வரும். அப்போ அகைன் balaji முருகதாஸ்க்கும் அந்த வீட்டுல ஃப்ரெண்டே இல்லாம அனாதையா நிக்க போறாங்க. அப்பதான் அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும் sanam ஷெட்டி நம்ம எவ்வளவு இதுக்கு ஒதுக்கி இருக்கோம், எவ்வளவுக்குள்ள நம்ம கார்னர் பண்ணி அந்த பொண்ணை கண்ணுல காண விடாம கரிச்சு கொட்டிருக்கோன்ட்டு அப்பதான் balajiக்கும் Sureshக்கும் தெரியும். இந்த கேம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாரும் வெளியே வந்து கார்டன் ஏரியால பேசிட்டு இருக்காங்க. அப்ப Suresh சக்கரவர்த்தி ரம்யா பாண்டியன் சொல்லிட்டு இருக்காங்க, சில கேம்ல வந்துட்டு நம்ம பேக் சீட்ல உட்கார்ந்து அங்க கொளுத்தி போடுறதெல்லாம் நம்ம உட்காந்து வேடிக்கை பாக்குறதே வேற லெவல் ஃபன்னா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ வந்துட்டு இந்த மனுஷன் வந்துட்டு எல்லாமே பண்ணிட்டு எல்லாத்தையுமே என்ஜாய் பண்றாங்க. ஸோ அது வந்துட்டு ஒரு ஃபேரான ஒரு கேமா ஃபேரான ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கிற வரைக்கும் எல்லாமே ஃபைன். ஆனா இன்னைக்கு sanam ஷெட்டிட்ட நடந்த விஷயம்னா ஒரு ஃபேரான விஷயமே இல்லை. பட் பொறுத்திருந்து பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் முகமூடிகள்லாம் கலைஞ்சு வருது. மொத்தமா கலைஞ்சு என்னென்ன ரணகலம்லாம் நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஃபைனலா ஆரியும் அனிதாவும் ரியோட்ட ஏதோ பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும் பட்சத்துல ஆஸ் யூஷுவல் ஆரி ப்ரோ வந்துட்டு அனிதாவை பேசவே விடாம ரொம்ப கண்டினியூஸா லென்த்தா பேசிட்டே இருக்கிறதால அனிதா கத்துறாங்க. கத்து என்னன்னா, என்ன பேசவே விட மாட்டீங்களா? நான் என்ன குழந்தையா? நான் கல்யாணம் முடிஞ்ச ஒரு பொண்ணு, என்னையே பேச விட மாட்டீங்களா? ஒரு பொம்பளை, எதுக்கு என்ன பேச விட மாட்டேங்கிறீங்க? நான் ஒரு செய்தி ஊடகத்துல இருந்து வந்திருக்கிறேன், எனக்கும் எல்லா விஷயங்களும் தெரியும், அரசியல் வரைக்கும் எனக்கு எல்லாமே தெரியும், எந்த வீட்டு அரசியலும் எனக்கு புரியும், அதனால தயவு செஞ்சு என்ன பேச விடுங்க, நானும் இந்த வீட்டுல ஒரு பொம்பளை, என்ன பேச விடுங்க. இப்படி இப்படின்னு ஒரு சாதாரண ஒரு விஷயத்துக்கு அந்த வீட்டுல மட்டும் நான் இருந்திருந்தேன்னா என்ன தெரியுமா நினைச்சிருப்பேன், இதெல்லாமா உனக்கு பிரச்சனை, நாமினேட் ஆயிட்டேன்னா ஒரு நியாயமான ஒரு விஷயத்துக்கு கத்துனா பரவாயில்ல, இப்படி உப்பு சப்பு இல்லாத விஷயத்துக்குலாம் கத்துனா உன்னையதாம ஃபர்ஸ்ட் வெளியே அனுப்புவாங்க. எல்லாம் சொல்லிட்டு அவங்களே அழுதுக்கிறாங்க. அழுதுட்டு அவங்களே சொல்றாங்க, அழக்கூடாதுன்னு நினைச்ச கருமம் இன்னைக்கும் அழுதுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தண்டையில அடிச்சுட்டு தானே போறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுல அஞ்சு பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. யார் இவங்க அஞ்சு பேர்ல யார் எவிக்ட் ஆவாங்கன்னு சத்தியமா கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா ஆரி ப்ரோ வந்துட்டு என்னதான் ஓவரா பேசினாலும் ஆரி ப்ரோ ரொம்ப ஃபேரான கேம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு தப்புமே அவங்க பண்ணல. ஓவரா அட்வைஸ் பண்றாங்கிறது அவ்வளவு பெரிய தப்பான்னு எனக்கு தெரியல. அதனால ஆரி ப்ரோக்கு கண்டிப்பான வாக்குகள் இருக்கும். Suresh சக்கரவர்த்தி அவங்க மக்கள் மனசை கொள்ளை கொண்டுட்டாங்க. அனிதா சம்பத் பாத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி நிறைய ஃபேன்ஸ் ஃபாலோயிங் இருக்கிறதால அந்த ஃபேன்ஸ் கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க. balaji முருகதாஸ் அவங்க என்னதான் தப்பே பண்ணாலும் sanam ஷெட்டி அவ்வளோ இழிவா பேசுறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, கண்டினியூஸா கார்னர் பண்றாங்க. அதெல்லாம் பத்தி கவலையே கிடையாது. sanam ஷெட்டி வந்துட்டு ஃபர்ஸ்ட் டேல ஃபேக்கா இருந்ததுனால அவங்களுக்கு தொடர்ந்து ரெண்டு மூணு வாரமும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. ஆனா balaji முருகதாஸ் ஒரு நாள் அழுதாங்க, இத்தனை நாள் மக்கள் சப்போர்ட் பண்றாங்க, எதுக்குன்னு சத்தியமா புரியல. அதனால balaji முருகதாஸ்க்கும் கண்டிப்பா கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க. இதுல ஆஜித்துக்கு ஒரு எவிக்ஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கிறதுனால பிக் பாஸே பிளான் பண்ணி கண்டிப்பா ஆஜித்தை எவிக்ஷன்ல போட்டு அந்த எவிக்ஷன் ஃப்ரீ பாஸை யூஸ் பண்ண வச்சிருவாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video. Thanks for வாட்சிங்.